Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனுக்கு கடும் எச்சரிக்கை. தீர்வு திட்டத்தையும் பேச்சுவார்த்தை நடவடிக்கைகளையும் உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் ஆர்வமில்லை என்பது போல உக்ரைனிய அதிபர் தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது மிக ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். சமாதான ஒப்பந்தத்தில் ஆர்வமில்லாமல் உக்ரைன் நடக்குமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு அது பற்றி எந்த கவலையும் கிடையாது. ரஷ்யா தன்னுடைய போரை தொடரும். அந்த போரின் மூலமாக தான் அடைய வேண்டிய இலக்கை எட்டி தொடும். எனவே உக்ரைனுக்கு அது இதைவிட பெரும் இழப்பாக அமையும் என்பதை எச்சரிக்கையுடன் கூறுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை உக்ரைனினுடைய கியேவ் நகரத்தின் மீது கடுமையான தாக்குதல்கள் நேற்றிரவு நடைபெற்று நகரத்தின் பெரும்பகுதி இப்பொழுது இருளில் கிடக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார்? அவர் உக்ரைனுக்கு சில நிபந்தனைகளை விதித்து ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்து ரஷ்யாவிடம் வழங்கப் போகின்றார். அந்த தீர்வு திட்டத்தை ரஷ்யா நிராகரிக்கத்தான் போகின்றது. ரஷ்யா நிராகரித்ததன் பின்னதாக ரஷ்யா மீது எண்ணற்ற பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிக்கும். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தொடர்ந்து செல்லும். இதனால் போர் அடுத்த ஆண்டு மேலும் மோசமான ஓர் இடத்தை நோக்கி போகக்கூடிய அபாயம் இருப்பதாக உக்ரைனில் இருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சப்போரிச்சா அணு உலை மின் நிலையத்தை இப்பொழுது திருத்துவதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்காக இப்பகுதியில் மட்டும் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள் என்று சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகமாகிய IAEA கேட்டுக்கொண்டதற்கு அடிப்படையில் இந்த வேலைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அணுசக்தி உலையினுடைய பிரதான கேபிள்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. 2022ஆம் ஆண்டிலிருந்து ரஷ்யாவின் வசம்தான் இது இருக்கின்றது. இருந்தாலும் உக்ரைனியர்களே இதை சேதப்படுத்தியதாக ரஷ்யா குறிப்பிடுகின்றது. டொனட்ஸ் நகரத்தை தன்னோடு இணைப்பதற்கு ரஷ்யா 12 வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே டொனட்ஸ் நகரத்தில் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பையும் நடத்தி பிரிந்து செல்வதற்கான உத்தரவை பெறுவதாகவும் செய்திருக்கின்றது. அதேவேளை இப்பொழுது 80% நிலப்பகுதி ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இந்த இடத்தை மீட்பதற்காக நடைபெற்ற போரில் ரஷ்யாவினுடைய படைகள் சுமார் 2,50,000 பேர் மரணித்தும் காயமடைந்தும் போர்க்களத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதற்காக ரஷ்யா கொடுத்திருக்கின்ற விலை மிகப்பெரிய விலையாக இருக்கின்றது. அண்மையில் ரஷ்யா இந்த பிரதேசத்தில் அவுடிகா, பாக்முட் மற்றும் பொக்ரோவ்ஸ்க் ஆகிய இடங்களை கைப்பற்றியது. உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் டொனெட்ஸ்கினுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கின்ற கிரெமட்ரோஸ்க் இப்பொழுது இருக்கின்றது. இது ஒரு பெரிய நகர். டென்மார்க்கினுடைய ஊதின்ச என்கின்ற நகரத்தினுடைய பரப்பளவை கொண்டதாக இருக்கின்றது. இப்பகுதியில் உக்ரைன் மிகவும் உறுதியாக நிலை பெற்றிருப்பதனால் இதை உடைத்து உள் நுழைவதற்கான வேலைகளை ரஷ்ய படைகள் பெருவிலை கொடுத்து செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எஞ்சிய பகுதியில் தேவையற்ற போரொன்றை நடத்தி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொடுப்பதை விட உடனடியாக அதை நிறுத்தி ரஷ்யாவிடமே ஒப்படைப்பது நல்லது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஒரு நாள் போரில் ரஷ்யா மட்டும் 1200 பேரை இழப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அளவு பெருந்தொகையான உயிரிழப்புகளை கொடுத்து இந்த நிலத்தை கைப்பற்றுவதற்கு இவ்வளவு பெரிய சண்டை தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுகின்றார். இந்த டொனெட்ஸ்க் என்பது 1870களில் நிலக்கரி இரும்பு உற்பத்தியில் முக்கியமான ஓர் இடமாக இருந்தது. 1 லட்சம் பேர் வரை அங்கு மக்கள் வாழ்ந்தார்கள். இந்த பகுதியை ரஷ்யாவினுடைய முன்னாள் சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின் 1920இல் தொழில் நகரமாக மாற்றியதன் பின்னர் இதனுடைய குடித்தொகை பூம் என உயர்ந்து 5 லட்சத்தை தொட்டு இப்பொழுது 10 லட்சத்தில் நிற்கின்றது. 2001ஆம் ஆண்டு கணிப்பீடுகளின்படி இதில் 57 வீதமானவர்கள் உக்ரைனியர்கள் என்றும் இவர்கள் 4.5 மில்லியன் பேர் வாழ்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. 38 வீதமானவர்கள் ரஷ்யர்கள். ரஷ்யர்கள் உக்ரைனிய மொழியை பேசுகின்றார்கள். இப்பகுதியிலிருந்து வந்தவர்தான் முன்னே உக்ரைனிய அதிபராக இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு ரஷ்யாவில் சென்று அடைக்கலம் பெற்றிருக்கின்ற விக்டர் ஜனுகோவிச் ஆவார். இவருடைய காலத்தில் டொனெட்ஸ் பகுதிக்கும் உக்ரைனுடைய தலைநகர் கியேவிற்கும் இடையே நல்லுறவு நிலவவில்லை. இங்கு ரஷ்யாவினுடைய ஆயில் முதலாளிகளும் உள்ளூர் தீவிரவாத அரசியல் தலைவர்களுமாக பிரிந்து செல்லுகின்ற ஒரு பகுதி போன்ற ஒரு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருந்ததனால் இந்த பகுதிக்கும் தலைநகருக்கும் இடையே முரண்பாடுகள் நிலவித்தான் வந்தது. போரின் பின்னதாக இப்பகுதியில் இதுவரை 25,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 90% வீடுகள் சேதமடைந்து இடிந்து கிடக்கின்றன. இப்பகுதியை சீர்திருத்தி முக்கியமான ஒரு இடத்திற்கு கொண்டு வர ரஷ்யா விரும்புகின்றது. இது ஒரு கேந்திர முக்கியமான நகரம் என்று ரஷ்யா கருதுகின்றது. டொனெட்ஸ் ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் கருங்கடல் பகுதியில் கைப்பற்றி வைத்திருக்கின்ற உக்ரைனிடமிருந்து பறித்தெடுத்த கிரிமியா குடாவை காப்பாற்ற முடியும் என்று ரஷ்யா கருதுகின்றது. போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கும் அது இலகுவாக அமையும். மேலும் மரியூபோல் என்கின்ற நகரம் இப்பகுதியில் இருக்கின்றது. இது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே மைய நகரமாக இருந்தது. இந்த நகரத்தையும் ரஷ்யா தன்வசமாக்கி இருக்கின்றது. ஆகவேதான் இதில் இருக்கின்ற பிரதானமான பிரச்சனை, டொனெட்ஸ் உக்ரைனிடம் இருந்தால் ரஷ்யாவிற்கு பூகோள ரீதியாக ஆபத்தாகவும், ரஷ்யாவிடம் இருந்தால் உக்ரைனுக்கு பூகோள ரீதியான ஆபத்தாகவும் இருப்பதனால் இந்த இடம் பேச்சுவார்த்தையில் பெரும் பிரச்சனைக்குரிய ஓர் இடமாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுடைய உளவு பிரிவு தலைவர் குரிலோ புடனோவ் ரஷ்யா இப்பொழுது புதிதாக 4,03,000 படையினரை களம் இறக்கி இருப்பதாகவும், ஏற்கனவே மரணித்து படுகாயமடைந்தவருடைய இடங்களை நிரவல் செய்வதற்கு இவர்களை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்றும், இதற்கேற்ப படைகளை நிறுத்துவதற்கு உக்ரைனிடம் படை வசதியும் பண வசதியும் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனாலும் கூட ரஷ்யாவினுடைய இழப்புகள் வலி பொருந்தியதாக இருக்கின்றது. 2026ஆம் ஆண்டில் அவர்களுடைய போர் மிக வேகமாக அமையாது சிதிலமடைந்திருக்கின்ற காரணத்தினால் அது மெதுமெதுவாகத்தான் நகர முயலும் என்றும், காயப்பட்ட ஒரு மனிதன் அரங்கியது போல ரஷ்ய ராணுவம் அரங்கும் என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய USS Nimitz என்கின்ற போர்க்கப்பல் இப்பொழுது பழைய இரும்பிற்கு செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 333 மீட்டர் நீளம், 1,01,600 தொன் எடை கொண்ட இந்த கப்பல் 50 வயதை பூர்த்தி செய்து விட்டது. இதில் 5000 பணியாளர்கள் ஆண்களும் பெண்களுமாக இருக்கின்றார்கள். 90 போர் விமானங்கள் இதனுடைய மேல்தட்டில் அமைந்திருக்கின்றது. 2 பெரும் அணுசக்தி உலைகள் இருக்கின்றது. இது அமெரிக்காவின் பிரபலமான போர்க்கப்பலாக தன்னுடைய பணியை முடித்துக் கொள்ளுகின்றது. உலகத்தை சுற்றி வரும் பணியில் கடைசியாக பசிபிக் சென்று இப்பொழுது அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா சந்தியாகோ பகுதியை வந்தடைந்திருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் பசிபிக் பிராந்தியத்தில் படைத்தளபதியாக இருந்த அட்மிரல் சேஸ்டர் எம் நிமிட்ஸினுடைய பெயரினால் இந்த கப்பல் உருவாக்கப்பட்டு 1975ஆம் ஆண்டு களம் இறங்கியது. டிசம்பர் 7 பசிபிக் சென்று திரும்பியதுடன் கடைசி பயணத்தை முடித்திருக்கின்றது. இதுபோல 11 வரையான அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் பழைய இரும்பிற்காக வந்து கொண்டிருக்கின்றன படிப்படியாக. இதற்கிடையில் ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் ஈரானுக்கு எதிராக இப்பொழுது அமெரிக்கா, இஸ்ரேல், ஐரோப்பா ஆகிய 3 அணிகளும் அணிதிரண்டு நிற்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். இவர்களுடைய ஆக்கிரமிப்பின் அடிப்படை நோக்கம் ஈரான் முழந்தாள் இட்டு இவர்களுக்கு மண்டியிட வேண்டும் என்பதாகும். இது தொடர் அலையாக வருகின்றது என்றும் 1980-88 ஈராக்குடனான போரில் இருந்து ஈரான் மீது நடத்தப்பட்ட கடைசி 12 நாள் போர் வரை இந்த அலை தொடர்ந்து கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். சோமாலிலாண்டை இஸ்ரேல் தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்ற காரணத்தினால் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை அவசரமாக கூடுகின்றது. 21 ஆப்பிரிக்க நாடுகள் இதை எதிர்த்திருக்கின்றன. சோமாலியா என்ற நாட்டை மதிக்காது செய்யப்பட்ட ஒரு செயல் இதுவாகும். சோமாலிலாந்து என்பது 1991ஆம் ஆண்டு சோமாலியாவிலிருந்து பிரிந்த ஒரு நிலப்பகுதியாக இருக்கின்றது. இவர்கள் தனி நாட்டை தாமாக பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். இதை ஆப்பிரிக்க யூனியன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் இதற்குள் தலை போட்டு இருப்பதை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபை கூடி இதில் என்ன செய்ய இருக்கின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஏப்ரஹாம் உடன்படிக்கை என்று ஒரு உடன்படிக்கை எழுதப்பட்டிருக்கின்றது. இஸ்லாமிய நாடுகளுடன் உறவு கொள்வது இஸ்ரேலினுடைய நோக்கமாகும். எனவேதான் சோமாலியா நாட்டை தாங்கள் அங்கீகரித்திருக்கின்றோம் என்றும் இது நட்புறவின் அடிப்படை என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
மண்ணில் இருந்த மனிதரை காக்க விண்ணில் இருந்தே வந்தவர் கர்த்தர்.
மனிதர் வாழும் பூமிக்கு வந்தார், புனிதர் தோன்ற புதுமைகள் செய்தார்.
இயேசு பிறந்தார், புனித இயேசு பிறந்தார். அன்னை மேரியின் அன்பில் நனைந்தார்.